அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு வந்து ஒரு செம சூப்பரான டூட்டி ஃப்ரூட்டி கேக் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ வந்து கிறிஸ்மஸ் வந்தாச்சு. ஸோ எல்லாருமே வீட்டில் வந்து கேக் ட்ரை பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. இந்த ரெசிபி ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். பாருங்க, நான் வந்து இது ரொம்ப இந்த கேக் வந்து ரொம்பவே ஃப்ளஃபியாக நல்லா மாய்ஸ்டராக. இப்போ சில நேரம் கேக் வந்து உள்ளே சரியாக வேகாமல் இருக்கும், அப்படி இல்லைன்னா ரொம்பவே ட்ரையாக இருக்கும். அதாவது நம்ம சாப்பிடும்போது விற்கும். இந்த கேக் வந்து நல்லா மாய்ஸ்டராக இருந்தது, நல்லாவே ஃப்ளஃபியாக இருந்தது, அதே சமயத்தில் ரொம்பவே டேஸ்டியாக இருந்தது. இப்போ இது எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு பெரிய பாத்திரத்தில் 3 முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன். அதில் வந்து 150 ml fresh orange juice ஊற்றுறேன். இதில் வந்து நீங்கள் பைனாப்பிள் கூட யூஸ் பண்ணிக்கலாம், பைனாப்பிள் ஜூஸ். அப்படி இல்லைன்னா மிக்ஸ் ஃப்ரூட் ஜூஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ஃப்ரெஷ் ஆரஞ்சுலேருந்து ஜூஸ் எடுத்து ஊற்றிருக்கிறேன். அதுவும் இல்லைன்னா பால் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து அதே அளவு 150 ml sunflower oil use பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து வெண்ணிலா எசன்ஸ் கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இங்கே வந்து ஒரு பெரிய பிளேட் வச்சுருக்கிறேன். அதுக்கு மேலே வந்து மாவரைக்கிற அரிப்பு வச்சுட்டு அதில் 2 கப் மைதா மாவு போட்டிருக்கேன். இந்த கப்பு வந்து 150 கிராம் பிடிக்கும். 2 கப் போட்டிருக்கேன். அதே கப்புக்கு 1 கப் அளவு சுகர் பவுடர். இது வந்து நான் வந்து ப்ரௌன் சுகர் யூஸ் பண்ணியிருக்கேங்க. நீங்கள் வந்து நார்மல் சுகரும் யூஸ் பண்ணிக்கலாம். 2 கப் மாவுனா 1 கப் சுகர் பவுடர் போதும். அப்புறம் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மில்க் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு உப்பு. நான் வந்து தேவையான பொருட்கள் லிஸ்ட்டு வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது வந்து பேக்கிங் பவுடர். பேக்கிங் பவுடர் வந்து அரை டீஸ்பூன் மட்டுமே போட்டிருக்கேன். அப்புறம் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வந்து baking soda. இதெல்லாம் நல்லா ஜலிச்சு எடுத்துக்கோங்க. இந்த ஜலிச்சு எடுக்கிறதுனால தான் நல்ல ஒரு உங்களுக்கு வந்து கேக் வந்து நல்லா ஃப்ளஃபியாக நல்லா ஃப்ரீயாக வரும். அந்த நல்ல ஏரியாக இருக்கும். இல்லைன்னா அப்படி இது மாதிரி ஹார்டாக வந்துடும். ஸோ 2 தடவை கொஞ்சம் சோம்பேறி படாமல் ரெண்டு அல்லது 3 தடவை கூட நல்லா ஜலிச்சு எடுத்துக்கோங்க. இதில் வந்து உங்களுக்கு வந்து மைதா மாவு நல்லதில்லைன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கோதுமை மாவு பயன்படுத்திக்கலாங்க. ஆனால் லைட்டாக ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் வரும், அவ்வளோதான். லைட்டாக கசக்கிற மாதிரி ஒரு டேஸ்ட் வரும். மற்றபடி அது வந்து ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ வந்து இது ரெடி ஆயிட்டு இப்போ நம்ம இதை அந்த முட்டையோட மிக்ஸ் பண்ணிடலாம். அந்த முட்டை கலவை இருக்குல்ல, முட்டை ஜூஸு ஆயிலெலாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம், அதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துருங்க. ஒரு கட்டி கூட இப்படி நம்ம ஜலிச்சு எடுக்கிறதுனால எந்த கட்டி அதிகமாக இருக்காது. நீட்டாக அது வந்து நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடும். பாருங்கள், நல்லா தோசை மாவு பதத்துக்கு வந்துட்டு இப்போ இது ரெடி ஆயிட்டு. இதில் வந்து நான் வந்து டூட்டி ஃப்ரூட்டி போட்டிருக்கேன். ஒரு கையளவு போட்டுக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்படி ஒரு கேக் டின் எடுத்துகிட்டு, கேக் டின் அப்படி இல்லைன்னா அலுமினிய பாத்திரம் மாதிரி ஏதாவது உங்கள்கிட்ட இருந்ததுன்னா, இந்த மாதிரி டின் இருந்ததுன்னா அதில் போட்டுட்டு கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு, இந்த மாதிரி உங்களோட பட்டர் பேப்பர் இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைன்னா பரவாயில்ல, சும்மாவே நம்ம ஆயில் மட்டும் அப்ளை பண்ணிவிட்டு கூட போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம இந்த மாவை இதில் கொட்டிடலாம். கொட்டிட்டு இந்த மாதிரி 2-3 டேப் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி பண்ணி விட்டுக்கோங்க. ஏன் அப்படின்னா கேக் வந்து மேலே அப்படி விரிசல் நிறைய விட்டுரும். சில நேரம் கேக் அப்படியே புஃப்னு மேலே இருக்கும், கீழே ஒரு மாதிரி இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். ஸோ நான் இவ்வளோ டேப் பண்ணியுமே எனக்கு வந்து கொஞ்சமாக மேலே கிராக் ஆகிட்டு, ஸோ கிராக் ஆகாமல் வரும். இப்போ வந்து திரும்பியும் நான் டூட்டி ஃப்ரூட்டி மேலே போட்டிருக்கேன். சாரி, நான் வந்து ஓவனில் தான் பண்ண போகிறேங்க. உங்களுக்கு குக்கரில் பண்ணணும் அப்படின்னா நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அதோட டீட்டெயில் எப்படி பண்ணணும்னு மெத்தட் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதில் வந்து நான் வந்து டிசர்ட் மோடில் வச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். 45 நிமிஷத்துக்கு எடுத்துக்கிடும். ஆனால் நம்ம 40 நிமிஷம் வரை வச்சா போதும். அதாவது கேக்கோட குவான்டிட்டியை பொறுத்து கொஞ்சம் டைமிங் முன்ன பின்ன ஆகும். இப்போ வந்து இது ரெடி ஆகிட்டு 40 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்துருக்கோங்க, ரெடி ஆயிடுச்சு. இதை கொஞ்ச நேரம் ஒரு 10 மினிட்ஸ்க்கு ஆற விட்டுருங்க. இப்படி நைஃபை உள்ளே விட்டு பார்த்தீங்கன்னா குக் ஆகிட்டுனா அதில் எதுவுமே படாமல் இருக்கும், அதாவது மாவு எதுவுமே இருக்காது. இப்போ வந்து இது ரெடி ஆயிடுச்சு. நம்ம எவ்வளோ தட்டு தட்டியுமே நல்லா டேப் பண்ணி அந்த ஏரெல்லாம் நம்ம வெளியே எடுத்தாலுமே, வெளியே அந்த மாவு இருக்கும்போது எடுத்தோமே பாருங்கள், அது வந்து கேக் வந்து கிராக்காக தான் வந்திருக்கு. ஒரு இடத்துல கிராக் ஆகிட்டு இப்போ இது ரெடி ஆகிட்டு. பட் டேஸ்ட் வந்து செம்மையாக இருந்ததுங்க, வேறு லெவலில் இருந்தது. அப்படி ஒரு டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக இருந்தது. ரொம்பவே ஃப்ளஃபியாக நல்லா மாய்ஸ்டராக இருந்தது. பாருங்கள் என்ன ஒரு ஃப்ளஃபியாக இருக்குன்னு நல்லா பாருங்கள். இந்த மாதிரி செம்ம சூப்பராக இருந்தது. இதில் ஒரு சின்ன மிஸ்டேக் ஆகிட்டுன்னா, ஏன்னா நான் மிடில் கொஞ்சம் கொஞ்சம் இடையிலையும் கொஞ்சம் டூட்டி ஃப்ரூட்டி போட்டிருக்கணும். அந்த நம்ம டேப் பண்ணதுக்கு அப்புறமா திரும்பியும் நீங்கள் கொஞ்சம் டூட்டி ஃப்ரூட்டி போட்டுக்கோங்க. போட்டுட்டு திரும்பியும் மேலே வந்து டூட்டி ஃப்ரூட்டி போடணும். அந்த மாதிரி பண்ணாதான் மிடில்லையும் வரும். நான் வந்து கீழேயும் மேலேயும் மட்டும் போட்டுட்டு மிடில் விட்டுட்டேன். ஸோ அதனால் உள்ளே இல்லை. மற்றபடி கேக் வேறு லெவலில் இருந்தது, ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்ததுங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.